கவுண்டனுக்கு மறுபடி வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி எடப்பாடி கவுண்டனுக்காக வக்காலத்து வாங்கிட்டு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கிற என் தம்பியோ அண்ணனோ கொழுந்தனாரோ மச்சாண்டாரோ நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கொங்கு கவுண்டிச்சிங்கிற முறையில் நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இன்னைக்கு நம்ம ஜாதி பிள்ளைக Pollachi யில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ள போட்டு உருகி உருகி நாளும் செத்துட்டு இருக்கிறாங்களே, அந்த இனப்பெண்களை காப்பதற்கு உங்க எடப்பாடி கவுண்டர் என்ன முயற்சி எடுத்தாரு? இல்ல ஒரு குரலாவது கொடுத்தாரா? இன்னைக்கு யாரை காப்பாத்துறதுக்கு அவர் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு? யாரு பக்கம் நின்றுட்டு இருக்கிறாரு? Pollachi ஜெயராமனுடைய பையனை காப்பாத்துறக்கும் ஆட்சியை காப்பாத்துறதுக்கும் இன்னைக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி கவுண்டரு. அவருக்கு நீங்க ஆதரவு தாங்கன்னு சொல்றீங்க, நாங்க தர்றோம், மறுபடியும் நாங்க முதல்வர் ஆக்குறோம்னு வச்சுக்குங்க. இப்ப இது மாதிரி கொடுமைகள் நடக்காதுங்கிறதுக்கு என்னங்க உத்தரவாதம்? இல்ல என்ன உத்தரவாதம்னு கேக்குறேன். ஆனா ஈஸ்வரனுக்கு ஸ்டாலின் பதவி கொடுப்பாரா முதல்வர் ஆக்குவாரா நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல. எங்க அண்ணன் ஈஸ்வரன் முதல்வரா வர்றாரோ இல்ல பதவி ஏற்கிறாரா அதெல்லாம் விடுங்க. ஆனா பதவி இல்லாதப்பவே Pollachi யில முதல் குரல், முதல் கண்டன குரல் என்னுடைய அண்ணன் ஈஸ்வரனு தான் இருந்துச்சு. போராட்டம் நடத்தினார் இல்லையா? அவரு பதவிக்கு ஆசைப்பட்டு வரல தம்பி, நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க. பதவிக்கு ஆசைப்பட்டு ஈஸ்வரன் வரல, குலத்தை காப்பதற்காகவும் இந்த தேசத்துக்கு தொண்டு செய்யறதுக்காக தான் ஈஸ்வரன் வந்திருக்கிறாருங்கிறத தயவு செய்து மறந்துடாதீங்க. அதுல நீங்க ஒண்ணு சொல்லி இருக்கிறீங்க, கொங்கு மக்கள் கட்சி சார்ந்தவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிற, நீங்க கொங்கு ஈஸ்வரனை ஆதரிச்சீங்கன்னா அவர் முதல்வரா வர முடியுமா? ஆனா எடப்பாடி மீண்டும் முதல்வரா வர்றதுக்கு கவுண்டனுக்கு ஒரு வாய்ப்புன்னு சொன்னீங்களே, சொல்லிட்டு அதனால ஈஸ்வரனை ஆதரிக்காதீங்க நீங்க சொன்னீங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த இனத்துல பிறந்த கொங்கு கவுண்டிச்சிங்கிற முறையில நான் சொல்றேன், இது எப்படி இருக்கு தெரியுமா? நாம மல்லாந்து படுத்துட்டு நம்ம மேலேயே துப்புற மாதிரி இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க.